அண்ணா ஒரு வண்டி 2017ண்ணே, ரெண்டு வண்டி வந்து 2020ண்ணே. கிலோமீட்டர் எல்லாமே 2 லட்சத்துக்குள்ளே ஓடுனது. அந்த 2017 மட்டும் 2.50 ஓடி இருக்குது. எஃப்சி வந்து 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து 8-10 மாதம் இருக்குது. இப்போ எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். ஃபுல் கண்டிஷனோடு இருக்குது வண்டி. வண்டி கம்பெனி மெயின். அண்ணா ஒரு வண்டி 2017ண்ணே, ரெண்டு வண்டி வந்து 2020ண்ணே. கிலோமீட்டர் எல்லாமே 2 லட்சத்துக்குள்ளே ஓடுனது. அந்த 2017 மட்டும் 2.50 ஓடி இருக்குது. எஃப்சி வந்து 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து 8-10 மாதம் இருக்குது. இப்போ எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். ஃபுல் கண்டிஷனோடு இருக்குது வண்டி. வண்டி கம்பெனி மெயின்.